மட்டக்களப்பு சிறைச்சாலையின் பின்புறச் சுவரை உடைத்து வழி ஏற்படுத்துமாறு வரதராஜ பெருமாளிடமும் அழகிரியிடமும் ஏற்கனவே பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு பொறுப்பு கொடுக்கப்பட்டதை அவசர படபடப்பில் மறந்த நிலையில் ஏனைய போராளிகள் தப்பிச் சென்று விட்டனர். வரதர் என்று அழைக்கப்பட்ட வரதராஜ பெருமாள் சிறையில் இருந்தவரை எந்த ஒரு இயக்கத்திலும் உறுப்பினராக இருக்கவில்லை. அவரை EPRLF இயக்கத்தில் தம்மோடு சேருமாறு டக்ளஸ் தேவானந்தா கேட்டிருந்தார். எனினும் சிறைக்கு வெளியே வந்து முடிவு தெரிவிப்பதாக வரதர் பதில் சொல்லியிருந்தார். அமெரிக்காவுக்கு சென்று மேலும் கல்வி கற்கவும் வரதர் விரும்பியிருந்தார். அழகிரி ஈரோஸ் அமைப்பைச் சேர்ந்தவர். ஈரோஸ் அமைப்பை அப்போது ஏனைய இயக்கத்தினர் கணக்கில் எடுப்பதில்லை. இருவரும் அந்த நேரத்தில் முக்கியமற்றவர்களாக இருந்தமையால் அவர்கள் இருவரையும் நினைவில் வைத்து ஏனைய போராளிகள் தேடவும் இல்லை, மறந்தே போனார்கள். ஏனையோர் தப்பிச் சென்று விட்டார்கள், இப்போது என்ன செய்வது என்று வரதரும் அழகிரியும் தவித்துப் போயினர். அந்த நேரத்தில் சிறையை அண்மித்திருந்த வாவி வழியாக ஒரு படகில் 3 போராளிகள் தப்பிச் செல்ல முயன்று கொண்டிருந்தனர். அவர்கள் தமிழீழ இராணுவம் என்னும் அமைப்பைச் சேர்ந்தவர்கள். தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன், காளி, சுப்பிரமணியம் ஆகியோரே அந்த மூவர். சிறை உடைப்பிற்கு திட்டமிட்ட போதே தாங்கள் மூவரும் வாவி வழியாக படகில் தப்பிச் செல்லப் போவதாக தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் கூறியிருந்தார். ஏற்கனவே அவர்கள் ஏற்பாடு செய்தபடி படகு வந்து தயாராக நின்றது. வாவியை நோக்கி ஓடிய வரதரும் அழகிரியும் தம்மையும் அழைத்துச் செல்லுமாறு கேட்டனர். படகில் அவர்களோடு தப்பிச் சென்றனர். 50 போராளிகள் சிறையுடைப்பின் காரணமாக தப்பிச் சென்றனர். இலங்கை வரலாற்றில் முதலாவதாக நடைபெற்ற பாரிய சிறையுடைப்பு நடவடிக்கை மட்டக்களப்பு சிறையுடைப்புத்தான். வெலிக்கடை சிறை படுகொலைக்கு ஒரு பதிலடியாகவும் இது அமைந்தது. 45 பேர் வேன் மூலமாகவும் 5 பேர் படகு மூலமாகவும் தப்பிச் சென்று காட்டுக்குள் மறைந்தனர். அரசு அதிர்ந்தது. சிறை உடைப்பு நடக்குமென்று கனவிலும் நினைத்திருக்கவில்லை. சிறை உடைப்பு தொடர்பாக பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் சில ருசிகரமானவை. நீர்மூழ்கி கப்பல் மூலமாக போராளிகள் தப்பிச் சென்று விட்டதாக பத்திரிகைகளில் செய்தி படித்த மக்களுக்கு வியப்பு, தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சி. நீர்மூழ்கி கப்பல் வைத்திருக்கும் அளவுக்கு போராளிகள் வளர்ந்து விட்டார்களே என்று நினைத்துத்தான் அந்த மகிழ்ச்சி. இன்னொரு வேடிக்கை, சிறைக்குள் செருப்புக்களை வெட்டி துப்பாக்கி போல் செய்து வைத்திருந்தனர். பார்த்தவுடன் கைத்துப்பாக்கி என்று சிறை காவலர்களை மிரள வைக்கத்தான் அந்த ஏற்பாடு. உள்ளே தருவிக்கப்பட்ட ஆயுதங்கள் போதாது என்பதால் தான் இந்த போலி ஆயுதங்கள். தாக்குதல் நடவடிக்கைகளின் பின்னர் இவ்வாறு மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் வெளிவருவது வழக்கம்தான். நடவடிக்கையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே மிகைப்படுத்தல் என்று தெரியும். தமக்குள் சிரித்துக் கொள்வார்கள்.
மட்டக்களப்பு சிறையிலிருந்து தப்பிய 45 போராளிகளும் காட்டுப் பாதை வழியாக சென்று கொண்டிருந்தனர். அவ்வாறு செல்லும்போது EPRLF போராளிகளுக்கும் புளட் போராளிகளுக்கும் இடையே முரண்பாடுகள் தோன்றிவிட்டன. அதனால் இடைநடுவில் இரு அமைப்பினரும் வெவ்வேறு பாதைகள் வழியாக பிரிந்து தப்புதல் பயணத்தை தொடர்ந்தனர். காட்டுப்பாதை முடிய அடுத்த பயணம் படகு மூலமாக தமிழ்நாட்டுக்கு என்று திட்டமிடப்பட்டது. ஆனால் EPRLF-இடம் அப்போது சொந்தமாக ஒரு படகு கூட கிடையாது. படகு வாடகைக்கு அமர்த்தலாம், அதற்கு பணம் வேண்டும். வாடகை, டீசல் மற்றும் ஏனைய செலவுகளுக்கு குறைந்தது 15,000 ரூபாய் என்றாலும் தேவை. 10 ரூபாய்க்கு கூட அல்லாடிக் கொண்டிருந்த EPRLF யாழ் பிராந்திய கமிட்டி திகைத்து போனது. இது தவிர ஆயுத பயிற்சிக்கு தமிழ்நாட்டுக்கு ஆட்களை அனுப்பவும் பணம் தேவை. தபால் நிலைய கொள்ளை. யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தின் முன்பாக இருந்தது பிரதான தபாலகம். அங்கு பணம் இருப்பதாக தகவல். போலீஸ் நிலையமோ முன்னால் இருக்கிறது. கஷ்டமான சூழல்தான், ஆனால் வேறு வழியில்லை. புகுந்தனர் 7 பேர். 50க்கும் மேற்பட்ட சிறு சிறு பைகளில் பிரித்து பணத்தை கட்டி வைத்திருந்தனர். ஒவ்வொரு பையாக தபாலக ஊழியர்களை வைத்து பிரித்து பணத்தை திரட்டி எடுக்க ஒரு மணி நேரமானது. மேலும் பணம் தேவை. வங்கிகளுக்கு பலத்த பாதுகாப்பு. பாதுகாப்பை உடைக்க தலைமையிடம் தேவையான ஆயுதம் கேட்டும் கிடைக்கவில்லை. இருந்தால் தானே கொடுப்பதற்கு. மாட்டிக்கொண்டால் இயக்க பெயரை கூறுவதில்லை, தனிப்பட்ட தேவைக்கு என்றுதான் வாக்குமூலம் கொடுப்பது என்ற முடிவோடு யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல கூட்டுறவுச் சங்கங்களில் கொள்ளையிடப்பட்டது. ஒரு காரை கடத்தி எடுத்து ஒரே நாளில் பண்டத்தரிப்பு, கொக்குவில், உரும்பிராய் ஆகிய தபாலகங்களில் கொள்ளையிடப்பட்டது. இந்த நடவடிக்கைகள் அனைத்திலும் ரமேஷ், சுபத்திரன், மோகன், இந்திரன், சுதன், இளங்கோ ஆகியோர் கொண்ட 7 பேர் குழுவே பங்கு கொண்டது. சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தை தாக்குவதற்கும் மானிப்பாய் வங்கியில் நிதிப்பறிப்பில் ஈடுபடவும் இவர்கள் தயாரான போது யாழ் பிராந்திய EPRLF கமிட்டியிலிருந்த சிலர் அதனை விரும்பவில்லை. ரமேஷ் சில காலம் தமிழ்நாட்டில் சென்று தங்கியிருக்க வேண்டுமென்றும் அவர் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் மக்கள் விடுதலைப் படை நடவடிக்கைகளை தம்மால் நிறுத்த முடியாமல் போகுமென்றும் யாழ் பிராந்திய கமிட்டி செயலாளராக இருந்த செழியனால் மத்திய குழு உறுப்பினர் குணசேகரனிடம் தெரிவிக்கப்பட்டது. இதைவிட வேடிக்கை, நிதி தேவையான போது தம்மால் எதுவும் செய்ய முடியாமல் இருந்த EPRLF யாழ் பிராந்திய கமிட்டி தேவை அனைத்தும் முடிந்த பின்னர்தான் கொள்ளை நடவடிக்கைகளை விமர்சித்தது. பயிற்சிக்கு ஆட்கள் அனுப்புவது, வேறு பிரதேசங்களில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்தவர்களை தங்க வைப்பது, தமிழ்நாட்டுக்கு அனுப்புவது, நிதி தேவைகளை கவனிப்பது, யாழ்ப்பாணத்தில் பயிற்சிக்கு ஆட்களை தெரிவு செய்வது என்று சகல பொறுப்புகளையும் 83ஆம் ஆண்டு நெருக்கடியான காலகட்டத்தில் ரமேஷ், சுபத்திரன் ஆகியோர் சேர்ந்து திட்டமிட்டே சமாளித்தனர். போர்க்குணமின்மை, முந்திக்கொள்ள முயலாமை, நிலைமைக்கு ஏற்ப திட்டமிட்டு செயற்படாமை, தயக்கம் காரணமான ஜனநாயக வாய்வீச்சுக்கள், சரியானவர்களை இனங்காண முடியாமை போன்றவற்றால் EPRLF அமைப்புக்குள் ஒரு சாரார் தடுமாறிக் கொண்டிருந்தனர். உரிமை கோரலில் போட்டி.
மட்டக்களப்பு சிறை உடைப்பு நடவடிக்கையை தமிழ்நாட்டிலிருந்த புளொட் அமைப்பினர் உரிமை கோரினார்கள். இதனை அடுத்து EPRLF அமைப்பினரும் தாங்கள்தான் சிறையை உடைத்ததாக உரிமை கோரினார்கள். இந்த போட்டி உரிமை கோரல் யாழ்ப்பாணத்திலும் தொடர்ந்தது. யாழ்ப்பாணத்தில் புளொட் அமைப்பை விட EPRLF பிரச்சாரமே மக்களிடம் எடுபட்டது. சிறையிலிருந்து எப்படி தப்பித்தோம் என்று தமிழ்நாட்டில் ஜூனியர் விகடன் சஞ்சிகைக்கு டக்ளஸ் தேவானந்தா விவரித்திருந்தார். அந்த பேட்டியின் போட்டோஸ்டேட் பிரதிகளை யாழ்ப்பாணம் எங்கும் EPRLF சுவரொட்டியாக தயாரித்து ஒட்டியிருந்தது. மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று அவற்றை வாசித்தனர். கூட்டு நடவடிக்கையாக உரிமை கோரியிருக்க வேண்டிய நடவடிக்கை இயக்கப் போட்டிகள் காரணமாக உண்மைக்கு மாறான உரிமை கோரலாகியது. சுவரொட்டி பிரச்சாரம். இந்த இடத்தில் EPRLF அமைப்பின் சுவரொட்டி பிரச்சாரம் பற்றி குறிப்பிட்டேயாக வேண்டும். அந்த நேரத்தில் துப்பாக்கியோடு மாட்டினால் படையினரால் எப்படியான கவனிப்பு கிடைக்குமோ அதே கவனிப்புத்தான் சுவரொட்டியோடு மாட்டிக்கொண்டாலும் கிடைக்கும். சுவரொட்டி ஒட்டும் போது படையினரது கண்ணில் பட்டால் உடனே சுட்டுத் தள்ளவும் படையினர் தயங்குவதில்லை. யாழ்ப்பாண நகரில் சுவரொட்டி ஒட்டிக்கொண்டிருந்த புளொட் உறுப்பினர்கள் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். யாழ்ப்பாணம் பொது மருத்துவமனைக்கு பின்புறமுள்ள சுவரில் EPRLF போடும் சுவரொட்டி வெகு பிரசித்தம். 45 தாள்களைச் சேர்த்த பிரமாண்டமான சுவரொட்டி அது. அதனை ஒட்டி முடிக்க குறைந்தது அரை மணி நேரம் தேவை. ஏணியும் கொண்டு வர வேண்டும். யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்தும் வெலிங்டன் தியேட்டரிலிருந்தும் நோட்டம் செலுத்தி கொண்டிருப்பார்கள் சில உறுப்பினர்கள். போலீஸ் ஜீப் அல்லது இராணுவ ரக்வண்டி வந்தால் விசில் மூலம் சைகை செய்ய வேண்டியது அவர்களது பொறுப்பு. சன நடமாட்டம் உள்ள போதே ஒட்டி முடித்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் சுலபமாக படையினரால் இனங்காணப்படும் அபாயமும் ஏற்படும். சுவரொட்டி ஒட்டுவது ஒரு போராட்டம் போலவே யாழ் குடாநாடெங்கும் நடந்து முடியும். புலிகள் அமைப்பின் இரு முக்கிய உறுப்பினர்களான சீலன், ஆனந்தன் ஆகியோருக்கு வீரவணக்கம் செலுத்தி ஈழ மாணவர் பொதுமன்றம் என்ற பெயரில் EPRLF வெளியிட்ட சுவரொட்டி குறிப்பிடத்தக்கது. சுவரொட்டிகளுக்கான வாசகங்களை தயாபரன், செழியன், நிரூபன், டேவிட்சன் ஆகியோர் தயாரிப்பார்கள். அழகான பெரிய எழுத்துக்களில் சுவரொட்டியாக்குவார்கள். உடனடியாக யாழ் குடாநாடெங்கும் சுவரொட்டி விநியோகிக்கப்பட்டு இரவோடு இரவாக ஒட்டப்பட்டுவிடும். இந்த சுவரொட்டிகள் முதலில் ஈழ மாணவர் பொதுமன்றம் தொடர்பாகவும் பின்னர் EPRLF தொடர்பாகவும் இடதுசாரி தோற்றப்பாட்டை உருவாக்கின. பெரும் எதிர்பார்ப்பையும் தோற்றுவித்தன. இந்திய பயிற்சி. இந்திய அரசு ஈழப் போராளிகள் அமைப்புகள் ஐந்திற்கு ஆயுத பயிற்சி அளிக்க முன்வந்தமை பற்றி முன்னர் கூறியிருந்தேன். புலிகள், EPRLF, புளொட், டெலோ, ஈரோஸ் ஆகிய அமைப்புகளது பயிற்சி முகாம்கள் தமிழ்நாட்டில் இருந்தன. அந்த பயிற்சி முகாம்களில் இருந்து இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்திற்கு போராளிகள் அழைத்துச் செல்லப்பட்டனர். ஒவ்வொரு இயக்கத்திற்கும் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் வைத்தே பயிற்சி அளிக்கப்பட்டது.
பாலங்களை தகர்ப்பது, பொருளாதார மையங்கள், கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் போன்றவற்றை குண்டு வைத்து சிதைப்பது போன்ற கருத்துக்கள் இந்திய பயிற்சியாளர்களால் நடத்தப்பட்ட இராணுவ வகுப்புகளில் விளங்கப்படுத்தப்பட்டன. இலங்கையிலுள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் பற்றிய விவரங்களை போராளிகள் மூலமாக அறியவும் இந்திய பயிற்சியாளர்கள் முயன்றனர். புலிகள் அமைப்பினர் பொன்னம்மான் என்று அழைக்கப்படும் குகன் தலைமையில் உத்தரப்பிரதேச பயிற்சிக்கு சென்றனர். பயிற்சிக்கு சென்றவர்களில் கிட்டுவும் ஒருவர். உத்தரப்பிரதேசம் குளிர் பிரதேசம். சூழ்நிலைக்கு பழக்கப்படும் வரை போராளிகளுக்கு நோய் நொடிகள் ஏற்படும். புலிகளுக்கு வழங்கப்பட்ட பயிற்சிக்கு பொறுப்பாக இருந்தவர் இந்திய இராணுவ கேணல் ஒருவர். அவர் போராளிகள் மீது மிக பரிவோடும் பாசத்தோடும் நடந்து கொண்டார். பயிற்சிகள் முடிவடைந்து விடைபெறும் நேரம் இந்திய கேணலுக்கு கண்கள் கலங்கிவிட்டன. போராளிகள் விழிகளிலும் குளம். கிட்டு ஓடிச் சென்று இந்திய கேணலின் மடியில் புரண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கிவிட்டார். சென்னை அடையாறு என்னும் இடத்தில் புலிகளது அலுவலகம் இருந்தது. தமது அனுபவங்களை புலி உறுப்பினர்கள் பிரபாவிடம் விவரித்தனர். கிட்டு விம்மியழுத கதையையும் ஒரு போராளி பிரபாவிடம் கூறினார். அதனை கேட்டுவிட்டு சிறிது நேர மௌனத்தின் பின்னர் பிரபா கூறியது இதுதான். நாங்கள் ஒரு நோக்கத்திற்காக பயிற்சி எடுக்கப் போனோம். அவர்கள் வேறு ஒரு நோக்கத்திற்காக பயிற்சி தந்திருக்கிறார்கள். எங்களுடைய நோக்கத்திற்கு எதிராக என்றோ ஒரு நாள் அவர்களது இராணுவம் திரும்பினால் இதே கேணலுடன் சண்டையிடும்படி கிட்டுவுக்கு நான் உத்தரவிடுவேன். கிட்டுவும் சண்டை பிடித்தே ஆக வேண்டும் என்று கூறினார் பிரபாகரன். கிட்டுவும் மற்றவர்களும் திகைத்து போனார்கள். அவர்கள் இந்தியாவை நம்பியிருந்தவர்கள். அதனால் தான் அந்த திகைப்பு. இதேபோல இன்னும் ஒரு முக்கிய சம்பவம். அதுவும் பிரபாகரனின் வித்தியாசமான அணுகுமுறைக்கு ஒரு உதாரணம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.